பரம்பூர் மேட்டுப்பட்டி அமரன் மாடுப்பான்.
ஒரு ஆள் பிடி. மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் பின்னாடி போ. ஒரு ஆள், ஒரு ஆள்.
அந்த மாட்டுக்கார அந்த பையன் இருக்க மாதிரி
ஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் 500. மாட்டுக்கார தம்பி வாங்கிக்கோங்க.
அந்த டிஷர்ட் திண்டுக்கல் கிளிக்கொம்பு நினைவாக வெள்ளப்பா. திண்டுக்கல் கிளிக்கொம்பு நினைவாக வெள்ள. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. அவன்கிட்ட ஆத்தாடியே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுப்பட்டி தாய்மான் ஜான்பேட்டை சிறப்பு அந்த மாடு.
அப்படியே கூட்டிட்டு போப்பா. ஏய் திருப்பிடாத, கூட்டிட்டு போப்பா. தம்பி தம்பி கூட்டிட்டு போப்பா. மாடு ரிட்டர்ன் பாத்து.
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. புரியுதுப்பா? அழகுடா, ஒரு கட்டில்பா. செல்ல பெருமாள் சிறப்பா.
அதே மாதிரி
ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர்.
பின்னாடி
உற்றாத நல்லா புடி. மாடு வெற்றி பெற்றது.
அந்த போடுப்பா.
இலுப்பூர் கோயில் நாயப்படி பகவதி அம்மன் கோயில் மாடுப்பா. ரைட்டு, பறக்க விட்டுச்சு.
பாத்து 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 பாத்து.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. வாத்தியார் பிரான்சிஸ் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டோக்கன் வாங்கிக்கப்பா, டோக்கன் வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க.
மருதண்டா குருஜி ஊராட்சி மன்ற தலைவர். வாடா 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 தங்கப்புல வாடா. புரியுது பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விட்டுறாது நல்லா படி. காளையா வீரர் பார்த்தெல்லாம் வீரர் நல்ல வீரர், காளையும் நல்ல வீரர், காளையும் நல்ல காளை.
ஏய் மத்தவங்க தொந்தரவு பண்ணாத, மத்தவங்க மாட்டையும் ஆளையும் தொந்தரவு பண்ணாத.
விட்டுறாதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த ஒரு படி மட்டும், இந்த ஒரே படி. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒண்ணுமே பண்ண முடியாது. மனைவி அண்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கு. விட்டா நல்லா புடி. அருமையான காலையில ஒரு புடி மட்டும் விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு கொஞ்சம் வேகமா வேகமா.
அருமையான மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அது பாட்டுக்கு ஒத்த அன்னைக்கு ஒரு பேர் கூட பிடிக்க மாட்டேன். யாராச்சும் ஏழை பாரு பொம்பளை பிள்ளை கண்ணுட்டி கொண்டா அமுக்குங்க. ஒரு கருப்பு மாடு நின்று விளையாடுறது ஒரு பேர் பிடிக்க மாட்டீங்க. தொட்டு பார். அருமையான மாடு, அழகுடா. ஆத்தாரியாத்தை நொறுக்கி எடுக்க வைப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மொட்டை தம்பி இப்ப கயிறு போட்டு சம்முன்னு குடிப்பான் பாரு. நீ ட்ரெண்டிங் தம்பி தான். தமிழ் திண்டுக்கல் மாவட்டம் கொட்டப்பட்டி அங்காள ஈஸ்வரி தம்பி மாடு.
இந்த மாதிரி பாத்து பாத்து பாத்து, கவனமா கவனமா, பாத்து பாத்து பாத்து. மாட்டுக்காரண்ணே மாட்டுக்காரண்ணே மாட்டுக்காரண்ணே, இப்படின்னா எப்படி?
இப்படின்னா எப்படினே, இப்படி இடவிட்ட கொண்டு வந்தா எப்படினே அப்படின்னு சொல்றீங்களா இல்ல எப்படி? விழா கமிட்டி சிறப்பா ஒரு கட்டில், செல்ல பெருமாள் வழங்கும் ஒரு கட்டில். மலையடிப்பட்டி பபின் ஆண்டவர் நினைவு மாடு ரோலக்ஸ் பாய்ஸ் மாடு அன்புப்பா. மலையடிப்பட்டி பபின் ஆண்டவர் நினைவு ரோலக்ஸ் பாய்ஸ் மாடு அன்பு.
ஏய் கயிறு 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 கயிறு,
விழா கமிட்டி சார்பா ஊர் சார்பா ஒரு அண்டாப்பா. யார் மாடு தம்பி?
சீட்டு கொடுப்பா, சீட்டு கொடு, சீட்டு கொடு.
பெரிய அணக்கரைப்பட்டி ஆனா ஊர் மணியரமா இருப்பான். பெரிய அணக்கரைப்பட்டி ஊர் மணியம் ஆனா டேவிட் ரெக்ஸ் மாடுப்பா. அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் வாத்தியர் நினைவுகள் சார்பாக சூப்பர் மாடுங்க. அருமையா வளர்த்து வச்சிருக்காரு அண்ணன் டேவிட் ரெக்ஸ். ஒரு மணி பெரிய அணக்கரைப்பட்டி மாட்டுக்கு தொட்டு பாரு. வீரரா காலன் பார்த்தலாம். மாடு திருமணக்கு அப்புறம் பிடி நம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. மாடு திருமணக்கு அப்புறம் படி ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது.
ஏய் மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடிப்பா.
மாடு சூப்பர் மாடு.
ஏய் சூப்பர் தம்பி, பாத்து பாத்து பாத்து
ஆனால் செல்ல பெருமாள் சார்பாக ஒரு கட்டி மாடு முனியப்பன் கோயில் மாதிரி சித்தியை பற்றி கட்டை இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தி சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க, அருமையான மாடு.
பாத்து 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 பாத்து.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் விளையாட்டு மாடுங்க.
டோக்கன் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ட்ரெஸ்ஸிங்.
மாதா கோவில் ரோசி மாடுப்பான்.
ஏய் பாத்து பாத்து, ஒருத்த கூட ஒருத்த கூட.
இல்ல இல்ல மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர், மாடு சூப்பர் மாடுங்க.
அம்மா மனுவோட அம்மா அப்படியே
செல்ல பெருமாள் பிரதர்ஸ் அந்த சாய் மாடு மிஸ்டர்
ஏய் பாத்து பாத்து, ஒருத்தர் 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 ஒருத்தர்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு. என்ன தெரிச்சு ஓடுறீங்களே? மருதூர் தியாக நாட்டார் மாடுப்பா. புரிஞ்சுப்பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தே அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு.
கல்குளத்தை பற்றி மாட்டின் ராஜா மாடு.
எப்பா டாடா ஏசி. ஏய் ஒருத்தர் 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 ஒருத்தர்.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் டியூட்டிக்கு வந்த போலீஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
பாத்து பாத்து பாத்து.
கருந்தமலை சின்னம்மாள் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா.
அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டா.
வெள்ளையன் திருச்சி ஜெகன் மாடுப்பா. புரியுது பாரு. சூப்பர் மாடு, அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு கட்டில். செல்லக்குமார் செல்ல பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். புதுப்பட்டி பிரான்ஸ் சார்பாக அல்லித்துறை பாய்க்கடை மஜீத் மாடுப்பா.
இல்ல இல்ல, அண்டா இல்ல அண்டா இல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
ஏய் பாத்து
அல்லித்துறை பாய்க்கடை மஜீத் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு கொண்டா தம்பி, கதவை தர. மாடு வருது, கவனமா இருங்க. கதவை தர தம்பி,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
கதவை தரங்க. அடுத்த மாடு கொண்டா, அடுத்த மாடு கொண்டா,
அண்டா வாங்கிக்க,
மாடு
அடுத்த மாடு கொண்டா.
அண்டா வாங்கிக்க.
விளையாட்டு சிறப்பா இருந்தா.
வெட்டி விடு, வெட்டி விடு
வடக்கு அஞ்சக்காரம்பட்டி மீசை ஜேம்ஸ் மாடு.
தம்பி. மாடு வருது, கவனமா இருங்க. மாடு வருது, கவனமா இருங்க. கதவை தர தம்பி.
பிரான்சிஸ் நினைவாக நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டோக்கன் போடு.
ஓடிடு, ஓடிடு.
ஆர்டிமலை புதுப்பட்டி யுவராஜ் மாடு கரையூரான் ரெங்காப்பா.
கதவை தட்டுப்பா, கதவை சாத்திக்கப்பா.
ஆர்டிமலை யுவராஜ் மாடு கரையூரான் ரெங்கா.
இல்ல.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஐயா ஏறிக்கங்க, நல்லா ஏறிக்கங்க ஐயா.
அருமையான. இல்ல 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 இல்ல.
ஏய் கவனமா இரு தம்பி, கவனமா இரு. எப்பா பின்னாடி கதவை தட்டி விடுப்பா.
ஏய் பாத்து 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 தம்பி, பாத்து பாத்து ஓரம் கட்டு. ஏய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். விடு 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 விடு. அருமையான மாடு.
பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாரு.
மாட்டுக்கு
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்கு ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக கிறிஸ்டின் சபரியம்மாள் ரூபாய் ரொக்க பரிசு 500. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 500 ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து திருச்சி மாவட்டம் Manaparai கருங்குளம் ஏஜிபி குமார்
தம்பி மாடு வருது, கவனமா இருங்க. மாடு வருது.
அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு.
ஏஜிபி குமார் மாடு மாயி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல, டைனிங் டேபிள் இல்ல.
செவலூர் மெக்கானிக் மாணவர் மாடுப்பான்.
சரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடு.
கயிறை வாங்க, கயிறை வாங்க, கயிறை வாங்க. வெட்டாத, வெட்டாத, கதவை சாத்திக்க.
சேவப்பட்டி அந்தோனியர் கோவில் மாடுப்பான்.
வெட்டாத, வெட்டாத. உள்ள உள்ள மாட்டை இழுப்பா, மாட்டை முன்னாடி இழுப்பா. வெட்டி விடு, வெட்டி விடு.
ஏய் பாத்து பெரிய மாடு.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக கிறிஸ்டின் சவரியம்மாள் 500 ரூபாய்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்கு ஒரு dressing table RJ construction Christine Savariyammal சார்பாக
கதவை சாத்திக்க, கதவை சாத்திக்க, கதவை சாத்திக்க தம்பி. கதவை சாத்திக்க.
மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு உள்ள நிக்குது, கதவை சாத்து.
விழா கமிட்டி சார்பாக பிரான்சிஸ் நினைவுக்குழு வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா ஒரு 500.
500 ரூபாய். ஆர்ஜே கிறிஸ்டின் சௌரியம்மாள் 500 ரூபாய்.
கிறிஸ்டின் சௌரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு 500.
கதவை சாத்திக்க.
சங்கராஜ் மகன் சபரிராஜ் சார்பாக 500.
மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேசர் கருப்பு வழங்கும் ரொக்க பரிசு ஒன்று. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
சூப்பர் மாடுப்பா. தொங்காதப்பா.
இதுக்கு மேல விட்டா புடிச்சு போடுவாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
சரி, அனுப்பிச்சு விடுப்பா, அனுப்பிச்சு விடுப்பா.
ஸ்ரீ முருகன் தோகமலை போற மாதிரி
ஏய் விட்டு விட்டு போகட்டும் தம்பி, விட்டு போட்டு போட்டு அடுத்த மாடு வரணும்.
மாட்டை பிடிப்பா.
வாட்ட மாடுப்பான்.
காலை வெற்றி பெற்றது.
திருச்சி மாவட்டம் திருவளர்ச்சிப்பட்டி மாறன் மாடுப்பான். திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற திருவளர்ச்சிப்பட்டி மாறன் மாடு. தொட்டு பாரு, வீரர காலன் பதில புடிச்சு பாரு. முன்னாள் ஒன்றிய செயலாளர் வெங்கடாச்சலம் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். சூப்பர் மாடு திருவளர்ச்சிப்பட்டி மாறன் மாடு, அருமையான மாடு. ஆத்தாரி சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றிருப்பான். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருங்க.
jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடுப்பான். இலங்கை அமைச்சர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு. இலங்கையிலே jallikattu நடத்துற இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் மாடு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு சைக்கிள் அழகுடா. செந்தில் தொண்டமான் மாடு தெறிக்க விடுது.
செல்ல பெருமாள் அண்ணன் அவர்களும் வெங்கடாச்சலம் அண்ணன் அவர்களும் பொன்னாடை போட்டி மகிழ்விக்கிறார்கள்.
அருமையான மாடு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு சைக்கிள் நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் இலங்கை ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கிழக்கு இருக்கிற அரசு அதிகாரிகள்.